இந்த இலை சிகிச்சையில் நீங்கள் செய்யும்போது அதில் கவனிக்க வேண்டிய விதிமுறைகள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வீடியோ நம்ம ஷார்ட் வீடியோ போட்டிருந்தோம். நிறையா மக்கள் பார்த்து பயனடைஞ்சிருக்கீங்க. அதில் நிறைய சந்தேகங்கள் கேட்டீங்க. அதனால் அந்த விதிமுறை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டால் ஈஸியாக கையாள முடியும் அப்படிங்கிறனால இந்த விதிமுறையை இதில் நான் வந்து கூடுதலாக ஆட் பண்ணுறேன். நீங்கள் பார்த்து பயன்பெறுங்கள். ஃபஸ்ட்டு இலையை எப்படி தேர்வு செய்யணும்? இப்போது நம்ம வந்து ஒரு இலையை சொல்கிறோம். அந்த இலையை நீங்கள் எப்படி தேர்வு செய்யணும்னு கேட்டிங்கன்னா, நல்ல செழிப்பாக இருக்கக்கூடிய செடியிலேருந்து எடுக்கணும். சில செடியெலாம் பார்த்தீங்கன்னா வாடி வதங்கி போய் இப்படி இருக்கும். அதெல்லாம் தேர்வு செய்யக்கூடாது. நல்லா தெளிவாக செழிப்பாக இருக்கணும். அந்த இலையை தேர்வு செஞ்சுக்கிங்க. காஞ்ச இலையை தேர்வு செய்யலாமா? காஞ்ச இலையை பயன்படுத்தக்கூடாது. ஏன் பயன்படுத்தக்கூடாது? பச்சை இலை காஞ்ச இலை இப்படி ரெண்டாக பிரிச்சுக்குங்க. பச்சை இலையை எடுத்து நீங்கள் இப்படி பிசைஞ்சிங்கன்னா அதில் நீர்த்தன்மை இருக்கும். அந்த நீர்த்தன்மை தான் அதற்கான சக்தி கொடுக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த வழிமுறை. அதனால் எப்போவுமே இலைகளை தேர்வு செய்யும்போது நல்லா செழுமையாக இருக்கணும். பச்சையை தான் பயன்படுத்தணும். காஞ்சதை பயன்படுத்தல இன்னொரு சிக்கல் என்ன கேட்டிங்கன்னா, அதை ஓட்டினீங்கன்னா உடஞ்சி போயிடும். அதனால் பச்சை இலையை தேர்வு செஞ்சுக்குங்க. அடுத்து ரெண்டாவது கேள்வி, எவ்வளோ நேரம் ஓட்டணும்? நீங்கள் 1 மணி நேரத்துலேருந்து 4 மணி நேரம் ஓட்டினா போதும். ஆனால் சில நேரங்களில் நீங்கள் இரவு ஓட்டிட்டு காலையில் வரைக்கும் நல்லா தூங்கிட்டு எந்திரிக்கும் போது அதை எடுத்தீங்கன்னா கூட போதும். இப்போது காலையில் வரைக்கும் நீண்ட நேரம் இருக்குமே, நீங்கள் 4 மணி நேரம் ஓட்டினா போதும்னு சொல்கிறீங்க. ஆனால் கிட்டத்தட்ட தூங்கும்போது ஒரு 8 மணி நேரம் ஆயிடுது அப்படின்னு நினச்சிங்கன்னா பரவாயில்ல. ஒரு 4 மணி நேரத்தில் அந்த இலையில என்ன சக்தி இருக்குதோ அது இந்த உடம்பு உறிஞ்சி எடுத்துடும். அதுக்கப்புறம் அது எவ்வளோ நேரம் இருந்தாலும் பெரிய அளவுக்கு அது சக்தி கொடுக்காது அப்படிங்கிறதான் 4 மணி நேரம் போதும்னு சொல்கிறோம். ஆனால் நீண்ட நேரம் இருக்கனால ஒரு பாதிப்பும் இல்லை. இரவு நீங்கள் ஓட்டிட்டு காலையில் எடுத்துடலாம். அடுத்த கேள்வி, இதை இரவில் ஓட்டுறது நல்லதா பகலில் ஓட்டுறது நல்லதா அப்படின்னு கேட்குறாங்க. இதை நீங்கள் ரெண்டாக பிரிச்சுக்கிங்க. இலை விதை அப்படின்னு. இலை அப்படிங்கிறது சந்திரன் சொல்லுவாங்க. எதெல்லாம் வேகமாக கெட்டு போகுதோ அது எல்லாமே சந்திரன். எதெல்லாம் உயிர் சக்தி கொடுக்குதோ ஒன்றை உருவாக்குதோ அதெல்லாம் சூரியன். அதனால் நீங்கள் இப்படி பிரிச்சுக்கலாம். விதை அப்படிங்கிறது சூரியன், இலை அப்படிங்கிறது சந்திரன். இலை வந்து இரவு ஆதிக்கம் உள்ளது. நீங்கள் இரவு நேரங்களில் ஓட்டிட்டு காலையில் எடுத்தீங்கன்னா அதிக நன்மை தரும். இப்போ நீண்ட கால சிகிச்சைக்காக நீங்கள் ஓட்டுறீங்க அப்படின்னா இரவு தேர்வு செஞ்சு ஓட்டுங்க. இல்லை ஒரு நாள் 2 நாளில் சரியாகக்கூடியது. சில இலைகளோ விதைகளோ வந்து பார்த்தீங்கன்னா குறுகிய நாள் பயன்படுத்தினா போதும். ஒரு உதாரணமாக சளி பிடிச்சிருக்கு, நீங்கள் ஒரு நாள் 2 நாள் பயன்படுத்தினா போதும். ஆனால் வீசிங் இருக்குது, ஆஸ்துமா இருக்குன்னா தொடர்ந்து ஒரு 20 நாள் 30 நாள் நீங்கள் பயன்படுத்த வேண்டியது வரும். அப்போ அந்த மாதிரி இருக்கிறவங்க இரவு நேரங்களை தேர்வு செஞ்சுக்குங்க. குறுகிய நாட்களில் சரியாகக்கூடியதை நீங்கள் பகலில் கூட ஓட்டிக்கலாம். விதையை ஓட்டுறீங்க, பகலை தேர்வு செஞ்சுக்குங்க. ஏன் பகல்னா அது சூரியன் தன்மை உள்ளது. பகலில் சூரியன் இருக்கும், அப்போ அதோட சக்தியை கொஞ்சம் கூட்டி கொடுக்கும். அதனால் விதைகளை ஓட்டுறதா இருந்தால் பகலில் ஓட்டுங்க, இலைகளை ஓட்டுறதா இருந்தால் இரவில் ஓட்டுங்க. ஆனால் ரெண்டையுமே இரவில் ஓட்டினாலும் பாதிப்பு இல்லை, நன்மை தான் கிடைக்கும். அதனால் இரவாக இருந்தாலும் பகலாக இருந்தாலும் சிறப்பு. விதைக்கு முக்கியத்துவம் பகலில் கொடுங்க, இலைக்கு முக்கியத்துவம் இரவில் கொடுங்க. இரவு நேரம் நீங்கள் ஓட்டுறதுல கூடுதலாக ஒரு நன்மை இருக்குது. பகலில் ஓட்டும்போது நீங்கள் ஏதாவது ஒரு வேலை செஞ்சுட்டே இருப்பீங்க. அதனால் என்ன ஆகுனா நம்ம மூளையும் மனமும் அப்படியே அங்கே வெளியே சுற்றிக்கிட்டே இருக்கும். ஒரு நோய் எப்போ குணமாக்கப்படுது இயற்கையாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம தூங்கும்போது. அப்போ நீங்கள் தூங்கும்போது ஒட்டும்போது நம்ம வேலை செய்யலை, முழு நேரமாக அந்த உடம்பு அதை குணப்படுத்துறதுக்கான வேலையை சிறப்பாக செய்யும். அதனால் நீண்ட கால நோயாக இருந்தால் நீங்கள் இரவு முக்கியத்துவம் கொடுங்க, குறுகிய காலமாக இருந்தால் பரவாயில்ல. சரிங்களா? இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. சூழ்நிலைக்கு தகுந்தவாறு நீங்கள் அப்ளை பண்ணிக்க. அடுத்த கேள்வி, குழந்தைங்களுக்கு ஓட்டலாமா? தாராளமாக ஓட்டலாம். இதை நான் கற்றுக்கொள்ளும் போது 5 வயசுக்கு மேற்பட்ட குழந்தைங்களுக்கு ஓட்டுங்கன்னு சொன்னாங்க. எங்கள் வீட்டில் சின்ன குழந்தைங்க 2 பேர் இருக்கிறாங்க. 2 வயசு குழந்தைக்கு நான் ஒட்டி பார்த்தேன். சரி, என்னதான் நடக்குங்கிறத தெரிஞ்சுக்குவோம், வேலை செய்தா இல்லையா அப்படிங்கிறத செக் பண்ணுறதுக்காக நான் ஒட்டி பார்த்தேன். இரவு ஓட்டிட்டு காலையில் பார்க்கும்போது சளி தீர்ந்து போச்சு. அதனால் அந்த குழந்தைங்களுக்கு பெருசாக வேறு எந்த நோயும் வராது. ஒன்றும் வயிறு வலி வரும், இல்லை சளி வரும், காய்ச்சல் வரும். காய்ச்சலுக்கு இயல்பாக விட்டுருங்க, அது நீங்கள் என்ன சிகிச்சை செய்வீங்களோ அதை செஞ்சுக்குங்க. வயிற்று வலி இருந்தால் இந்த இடத்துல வெந்தயம் வச்சு ஓட்டினீங்கன்னா வயிறு வலி சரியாக போயிடும். சளி இருக்குது அப்படின்னா இந்த இடத்துல கற்பூரவள்ளி இலை, அப்படி இல்லை அப்படின்னா தூதுவளை இலை, இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று ஒட்டி விடுங்க. நைட்டு பகலுக்குள்ளே சரியாயிரும். தேவைப்பட்டால் கூடுதலாக 2 நாள் நீங்கள் வைக்க வேண்டியது வரும். பக்க விளைவே இல்லாதனால இதை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. குழந்தைங்களும் தாராளமாக பயன்படுத்தலாம். அடுத்த கேள்வி, எந்த கையில் ஓட்டுறது? இடது கையில் ஓட்டுறதா, வலது கையில் ஓட்டுறதா, அல்லது 2 கையிலையும் ஓட்டுறதா? இதை நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம உடம்புல 2 வகையான இயக்கம் இருக்குது. நீங்கள் கோயிலுக்கு போனீங்கன்னா அர்த்தநாரீஸ்வரர், அந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா இடது பக்கம் சக்தியாகவும் வலது பக்கம் சிவனாகவும் இருப்பாங்க. அங்கே என்ன சொல்ல வர்றாங்கன்னு கேட்டிங்கன்னா, நம்ம உடம்புல 2 இயக்கங்கள் இயங்குது. ஒன்று சக்தியாகவும் இன்னொன்று சிவனாகவும் இயங்கிட்டு இருக்குது. அப்போது சக்தி கொடுக்கக்கூடியது அப்படின்னு பார்க்கும்போது நீங்கள் சூரியன் பாருங்கள், அது கொடுக்கக்கூடியது, அதுக்கு தான் சுய ஒளி இருக்குது. சந்திரனுக்கு பாருங்கள், சுய ஒளி இல்லை, அதுக்கிட்டேருந்து வாங்கி ரிஃப்ளெக்ட் பண்ணும். அப்போ பாருங்கள், பெறக்கூடியது அப்படின்னு பார்க்கும்போது சந்திரன். அப்போ கொடுக்கக்கூடியது வலது கை, பெறக்கூடியது இடது கை. அப்படிங்கிறதுனால இடது கையில் ஒட்டுங்க. வலது கையிலையும் ஒட்டலாம், தவறு இல்லை. ஆனால் வலது கையை விட இடது கை தான் நல்லா வேலை செய்யும். அப்படிங்கிறனால எந்த இலையை நீங்கள் ஒட்டுறதா இருந்தாலும், எந்த விதைகளை ஒட்டுறதா இருந்தாலும் இடது கையில் ஒட்டுங்க. அடுத்த கேள்வி, இது எத்தனை நாள் ஓட்டுறது? இப்போ சிலருக்கு அப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு, ஒரே நாளில் சரியாயிரும். இப்போ ஒரு தலைவலி வந்திருக்கு, வச்சிங்கன்னா ஒரு அரை மணி நேரத்தில் சரியாக போயிடும். வயிறு வலி வந்திருக்கு, ஒட்டினீங்கன்னா அரை மணி நேரத்தில் சரியாக போயிடும். இதுக்கெல்லாம் நாள் கணக்காக ஓட்டணுமா? தேவையில்லை. ஆனால் நீண்ட காலமாக இருக்கக்கூடியது, ஒரு ஆஸ்துமா இருக்குது, நீண்ட காலமாக ஒரு இருமல் இருக்குது, அல்லது ஒரு சிறுநீரக சம்மந்தப்பட்ட பாதிப்பு நீண்ட நாளாக இருக்குது, இதயம் சம்மந்தப்பட்ட பாதிப்பு நீண்ட நாள் இருக்குது, கல்லீரல் சார்ந்த பாதிப்பு நீண்ட நாள் இருக்குது அப்படின்னா சரியாகிற வரைக்கும் ஒட்டுங்க. நீங்கள் ஏதாவது ஒரு சிகிச்சை எடுத்துகிட்டு இருப்பீங்க இல்லையா, அதை எடுத்துக்கோங்க. அதோட அடிஷ்னலாக இதை ஒட்டிட்டு வாங்க, இன்னும் கொஞ்சம் வேகமாக அது குணமாக இருக்க அது உதவி செய்யும். அடுத்த கேள்வி, இதை நான் தவறாக ஓட்டிட்டு என்ன செய்கிறது? நீங்கள் தவறாக ஓட்டினாலும் ஒன்றும் ஆகாது. உடம்புக்கு தேவையான எனர்ஜி வேணால் கிடைக்காம போகுமே தவிர நீங்கள் தவறாக ஓட்டினீங்கனாலும் ஒன்றும் ஆகாது. நீங்கள் எங்கே எடுத்து ஓட்டினீங்கனாலும் அந்த இடத்துல இருக்கக்கூடிய சக்தியை உறிஞ்சு எந்த உறுப்புக்கு தேவையோ அதை அந்த உடம்பு வந்து எடுத்துக்கும். நீங்கள் இயல்பாக பார்க்கலாம். இதை கிராமப்புறங்கள்லாம் பார்த்தீங்கன்னா முதலெல்லாம் வெத்தலை பிச்சு இந்த பக்கம் ஒட்டி விட்ருவாங்க, நாக்கில் தொட்டு இங்கே ஒட்டி விட்ருவாங்க. அதுவாக எப்போ விழுக்குது அப்போ அவங்களுக்கு தலைவலி போயிடும். இது நம்ம தெரியாமல் செஞ்சது, இப்போ நம்ம தெரிஞ்சு செய்ய போகிறோம், அவ்வளோதான் வித்தியாசம். பயப்பட தேவையே இல்லை, தைரியமாக ஒட்டுங்க. தப்பாக ஒட்டிட்டாலும் பாதிப்பு ஏற்படுத்தாது. அடுத்த கேள்வி, யாரெல்லாம் இதை ஒட்டக்கூடாது? இப்போ இதயம் சம்மந்தப்பட்ட சிகிச்சை எடுத்துக்கிறாங்க, ஆப்ரேஷன் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா அவங்களாம் சில விதைகளையோ இலைகளையோ ஒட்டக்கூடாது. இந்த மாதிரி உடல் உறுப்புகளில் மாற்றி அமைக்கப்பட்டனா ஆப்ரேஷன் பண்ணி அதனால் அந்த உறுப்பு மாற்றி அமைக்கப்பட்டிருந்தால் அவங்க மட்டும் இந்த இலைகளையோ விதைகளையோ சிகிச்சைக்காக நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டாம். அப்படி எடுத்துக்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு நல்ல மருத்துவரை ஆலோசனை பண்ணி எடுத்துக்கங்க. ஆனால் எடுக்க வேண்டாம் அப்படிங்கிறதா என்னோட கருத்து. அடுத்த கேள்வி, இது எப்படிங்க ஒட்டுறது? இந்த டேப்பு நீங்கள் மெடிக்கலில் கிடைக்கும், வாங்கிட்டு வந்துடுங்க. இப்போ இதில் ஒட்டுறீங்க அப்படின்னா ஒரு பக்கம் மட்டும் இலையை வச்சு ஒட்டினீங்கன்னா அந்த இலை வந்து வெளியே நிற்கும். அப்போ என்ன செய்யணும்னா இப்படி மட்டும் ஒட்டுறதோடு இல்லாமல் கூடுதலாக ஒரு ஒட்டு ஆப்போசிட்டில் போட்டுருங்க. ஏன்னா அந்த இலையவோ நீங்கள் விதையவோ ஒட்டுறீங்க அப்படின்னா தோலோட நல்லா இணக்கமாக ஒட்டி இருக்கணும். அந்த மாதிரி பார்த்துக்குங்க. அதே போல் இலை இருக்கு இல்லையா, நீங்கள் இலையை தேர்வு செய்யும்போது அதை கழுவி லேசாக ஈரப்பதத்தோடு ஒட்டினீங்கன்னா இன்னும் கூடுதலாக நல்லா வேலை செய்யும். இதுதாங்க அதற்கான விதிமுறை. ரெண்டாவது இதில் அடிஷ்னலாக ஒரு விஷயம் சொல்கிறேன். இப்போ நான் சில விதைகளையும் சில இலைகளையும் சொல்லியிருக்கிறேன், நீங்கள் அதை பயன்படுத்தலாம். ஆனால் நீங்கள் யோசித்து புது இலைகளையும் கண்டுபிடிக்கலாம். இப்போது இந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா நான் சளிக்காக நுரையீரல் பகுதியில் கற்பூரவள்ளி இலை அல்லது தூதுவளை இலை ஒட்டலான்னு சொல்லியிருக்கிறேன். ஆனால் இது மட்டும் தான் சளிக்கு சரியாகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நுரையீரலை பலப்படுத்துறதுக்கு நம்ம என்னென்ன இலைகள்லாம் சாப்பிட்றோம்? துளசி சாப்பிட்றோம், திப்பிலி, சித்திரத்தை, சுக்கு, இந்த மாதிரி நிறைய பொருட்கள் நம்ம வந்து இருமலுக்காக சளிக்காக சாப்பிடுவோம். இதில் ஏதோ ஒரு பொருளை நீங்கள் மாற்றி ஒட்டி பார்க்கலாம். அப்படி ஒட்டி பார்த்து உங்களுக்கு அது செட் ஆச்சுன்னா அதை கன்டினியூ பண்ணலாம், இல்லை அப்படின்னா நீங்கள் அதை விட்டுறலாம். இந்த மாதிரி நீங்களே யோசித்து எந்தெந்த உறுப்பு எந்த இடத்துல இருக்குது, அதுக்கு என்னென்ன ஒட்டலாம் அப்படிங்கிறத யோசித்து நீங்களே முடிவு எடுக்கலாம். சரி, இதெல்லாம் பின்பற்றிட்டு வாங்க. செலவே இல்லாமல் உங்களுக்கு வரக்கூடிய எந்த ஒரு நோயையும் இந்த இலைகள் விதைகள் மூலம் நீங்கள் குணப்படுத்திக்கிங்க.